அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே இன்றைய தினமும் இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக ஒரு முக்கியமான தகவலை வழங்குவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையப்போகுது. குறிப்பாக இன்றைய தினம் வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்காக aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்து இன்னும் வீடுகளை பார்க்க வரல அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு முக்கியமான செய்தி ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. இந்த செய்தி தொடர்பாக முழுமையான தகவல்களையும் அதே போன்று முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொள்வதற்காக வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு விசேடமான ஒரு விண்ணப்பம் வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்களுடைய மனக்குறைகள், மக்களினுடைய அதிருப்தியான கருத்துக்களை கேட்டுக்கொள்வதற்காக வந்து மனக்குறைவு விண்ணப்பம்னு சொல்லி ஒரு விண்ணப்பம் வந்து வழங்கப்பட்டிருந்துச்சு. இதுல முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் வந்து விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்களுடைய கருத்துக்களை கேட்பதற்காக இந்த விண்ணப்பம் வந்து வழங்கப்பட்ட நேரத்துல இது தொடர்பான ஒரு தகவலை வழங்குவதாகவும், அதே சந்தர்ப்பத்துல இந்த aswesuma கொடுப்பனவு நிறுத்தப்பட போகிறதா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இது தொடர்பாகத்தான் முழுமையான தகவல்களை வழங்குவதாக இன்னைக்கு இந்த காணொலி அமைய போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்களா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னுடைய யூடியூப் தளத்துல தொடர்ந்தும் aswesuma கொடுப்பனவு தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய பல்வேறான முக்கியமான செய்திகளை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிற அந்த வரிசையில இன்றைய தினம் வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து காத்து கொண்டிருக்கின்றவர்கள், அதாவது இரண்டாம் கட்டம் aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்காக விண்ணப்பித்து வீடுகளுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால வந்து ஒரு முக்கியமான தகவலை இன்றைய தினம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் அதாவது இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து கிட்டத்தட்ட நாடளாவிய ரீதியில எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வந்து விண்ணப்பித்திருந்தாங்க. இந்த விண்ணப்பித்தவர்களுடைய தகவல்கள், அதாவது அந்த விண்ணப்பத்துல அவர்களால் கொடுக்கப்பட்ட விண்ணப்பத்துல வந்து சொல்லப்பட்ட தகவல்கள் உண்மையானதா அப்படிங்கிறத பரிசீலனை செய்வதற்காக ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று மக்களுடைய குரல் பதிவாக இருக்கட்டும் அல்லது அவர்கள் தொடர்பாக இருக்கக்கூடிய கருத்துக்களாக இருக்கட்டும் இப்படிங்கிறத வந்து அறிந்து கொள்வதற்காக கடந்த நாட்கள்ல வந்து ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கும் சென்று பரிசீலனை செய்யப்பட்டு வருவதை நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வரிசையில இதுவரைக்கும் இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் எங்களுடைய வீடுகளை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி நான் பதிவு செய்யக்கூடிய பல காணொலிகள்ல கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செஞ்சிருக்கீங்க. அதற்கு விடையினை வழங்கும் முகமாக வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால இன்றைய தினம் ஒரு செய்தியினை வழங்கியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரப்போகின்ற இன்றைய தினம் திங்கட்கிழமை, அதே போன்று அடுத்த திங்கட்கிழமைக்குள்ள ஆஹ் இன்னும் வீடுகளை பார்க்க இந்த aswesuma நலன்புரி நன்மைகள் சபையில வந்து இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து ஆஹ் இன்னும் உங்களுடைய வீடுகளை பார்க்க வரல அப்படின்னு சொல்ற சந்தர்ப்பத்துல உடனடியாக சென்று நலன்புரி நன்மைகள் சபையில், அதாவது உங்களுடைய பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துல இயங்கக்கூடிய நலன்புரி நன்மைகள் சபை aswesuma கொடுப்பனவுக்கு பிரிவுக்கு பொறுப்பான ஒரு முக்கியமான ஒரு பகுதி ஒன்று இருக்கும். அங்க சென்று உடனடியாக எங்களுடைய வீடுகளை பார்க்க வரல, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டு உங்களுடைய தகவல்களை வந்து அங்க நீங்க சொல்ற சந்தர்ப்பத்துல அதற்கான ஒரு மாற்று வழியை வந்து நலன்புரி நன்மைகள் சபை வந்து தொடர்ந்து முன்னெடுப்பதற்காக வந்து அவர்கள் தயார் நிலையில இருக்கிறாங்க. எனவே இன்னும் எங்களுடைய வீடுகளை பார்க்க வரல அப்படின்னு சொல்லி அடுத்த கிழமை வரைக்கும் நீங்க பார்த்துக்கிட்டு இருந்து வரலங்கிற சந்தர்ப்பத்துல உடனடியாக சென்று உங்களுடைய பிரதேச செயலகத்துல aswesuma கொடுப்பனவு பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரி அதிகாரிகளிடம் வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்வதற்கான வாய்ப்பை வந்து இந்த நலன்புரி நன்மைகள் சபை வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக நாடளாவிய ரீதியில இதுவரைக்கும் இந்த இரண்டாம் கட்டத்திற்காக விண்ணப்பித்து தங்களுடைய வீடுகளை பார்க்குவதற்காக வந்து வரக்கூடிய அதிகாரிகளுடைய செயற்பாடுகள் வந்து கிட்டத்தட்ட நூற்றுக்கு எழுபத்தி ஐந்து விதமான செயற்பாடுகள் வந்து இப்போது வந்து தொடர்ந்தும் வெற்றிகரமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இன்னும் குறிப்பிட்ட சில காலத்துல இந்த இரண்டாம் கட்டத்திற்கான அனைத்து விதமான செயற்பாடுகளையும் பூரணப்படுத்தி மக்களுக்கான கொடுப்பனவை வழங்குவதற்கு வந்து செயற்பாடுகளை வந்து எதிர்வரும் நாட்கள்ல முன்னெடுக்கப்பட போறதாக சொல்லி நலன்புரி நன்மைகள் சபையினால இன்றைய தினம் இந்த செய்தி வந்து வெளியிடப்பட்டிருக்குது. எனவே உடனடியாக சென்று அடுத்த கிழமை வரைக்கும் உங்களுடைய வீடுகளை பார்க்க வராட்டி உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகத்துல வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து உங்களுடைய முறைப்பாடுகளை வந்து பதிவு செய்வதற்கான வாய்ப்பை இப்போ நலன்புரி நன்மைகள் சபை வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாங்க. சரி, இது இப்படி இருக்கிற நேரத்துல இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னால பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நலன்புரி நன்மைகள் சபையிலிருந்து வழங்கக்கூடிய இந்த aswesuma கொடுப்பனவுக்கு முதலாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து பலருடைய விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டுருந்துச்சு. நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து பல்வேறான காரணங்களால அவர்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்ட நேரத்துல இவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொள்வதற்காக வந்து நலன்புரி நன்மைகள் சபையினால அறிமுகப்படுத்தப்பட்டது தான் இந்த மனக்குறை விண்ணப்பம் அப்படின்னு சொல்லி. இந்த மனக்குறைவு விண்ணப்பங்கள் வந்து பல, அதாவது முதலாம் கட்டத்துல விண்ணப்பித்திருந்து நிராகரிக்கப்பட்டவர்களிடமிருந்து இந்த மனக்குறைவு விண்ணப்பம் வந்து அதிக அளவுல நலன்புரி நன்மைக்கு சபைக்கு வந்து கிடைக்கப்பட்டிருக்கிறதுனால இது தொடர்பான மக்களுக்கு சரியான ஒரு பதிலை வழங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இன்னும் இந்த செயற்பாடுகள் வந்து மீள் பரிசீலனை செய்யப்படாம இருக்குது. எனவே இனி வரும் நாட்கள்ல இந்த மனக்குறைவு விண்ணப்பத்திற்காக மீள் பரிசீலனை செய்து அதற்கான சரியான தகவலை வழங்குவதற்கு வந்து வழங்குவதற்கு வந்து நலன்புரி நன்மைகள் சபை வந்து எதிர்காலத்துல சட்ட நடவடிக்கை வந்து எடுக்க போறதாக வந்து சொல்றாங்க. அதே சந்தர்ப்பத்துல நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்கள்ல வந்து aswesuma கொடுப்பனவு கொடு கொடுப்பதற்கு அல்லது பெறுவதற்கு வந்து தயாராக, அதாவது சரியான காரணங்களோட தயாராக இருக்கிறாங்களா இருந்தா அவங்களுக்கும் கொடுப்பனவு வழங்குறதுக்கு வந்து நலன்புரி நன்மைகள் சபையும் அரசாங்கத்தினரும் இணைந்து அடுத்த கட்ட செயற்பாடுகளை வந்து முன்னெடுக்கப்பட போறதாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தியை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. இதற்கு தொடர்பா இது தொடர்பாக வந்து ஏற்கனவே நான் முழுமையான ஒரு காணொலி ஒன்று பதிவு செஞ்சிருக்கேன், அதை பார்க்காதவங்க பாருங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த aswesuma கொடுப்பனவு வந்து நிறுத்தப்பட போகுதா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து உணவு வெளியிடப்பட்டிருந்துச்சு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு aswesuma கொடுப்பனவு பயனாளருக்கு வந்து தொடர்ந்தும் மூன்று ஆண்டுகளுக்கு மேல இந்த aswesuma கொடுப்பனவை வழங்க முடியாது அப்படின்னு சொல்லியும், தொடர்ந்து இவர்களுக்கு வந்து வழங்கக்கூடிய இந்த கொடுப்பனவு வந்து மூன்று வருடங்களுக்கு மேல வழங்காத பட்சத்துல இவர்களை வந்து இவர்களுடைய குறைந்த வருமானம் பெறுகின்ற மக்களுக்கு தான் இந்த கொடுப்பனவு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்துல தொடர்ந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல இவர்களுக்கான கொடுப்பனவு வழங்க முடியாத பட்சத்துல இவங்களுக்கு வந்து ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு அல்லது சுய தொழில் முயற்சியாளராக ஆக்குவதற்கான கலந்துரையாடல் வந்து கடந்த இரண்டு நாட்கள் முன்பதாக வவுனியாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதேச செயலகத்துல இடம்பெற்றிருக்கிறதாகவும் சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. எனவே இது தொடர்பான முழுமையான த காணொலியை வந்து தகவல்களை என்னுடைய யூடியூப் தளத்துல ஏற்கனவே நான் பதிவு செஞ்சிருக்கிறேன், அதையும் பார்க்காதவங்க பாருங்க. எனவே இந்த மூன்று விடயங்களையும் தான் இன்னைக்கு சொல்லணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். எனவே முழுமையா இந்த வீடியோவை பார்க்கிறவங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி இந்த தகவல்களை தெரியப்படுத்துங்க.
முக்கியமாக இந்த இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பித்து இன்னும் எங்களுடைய வீடுகளை பார்க்க வரல அப்படின்னு சொல்றவங்க அடுத்த கட்டமாக வந்து நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட அந்த விடயத்தை வந்து சரியான முறையில பரிசீலனை செய்து உடனடியாக உங்களுடைய தகவல்களை வந்து அங்க பதிவு செய்து எங்களுடைய வீடுகளை பார்க்க இன்னும் வரல அப்படிங்கிற தகவல்களை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு வந்து நான் கேட்டுக்கொள்றேன். முடியுமானாலும் இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க, யாராவது ஒருத்தருக்கு பயனடையக்கூடியதா இருக்கும். எனவே இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வந்திருக்கீங்கன்னா இருந்தா என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான சுவாரஸ்யமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.